வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க குருவே துணை. வாழ்வின் வழிகாட்டி நிகழ்ச்சி மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு எண்களை பற்றிய சிறிய ஒரு விழிப்புணர்வு, ஒரு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த எண்கள் நமக்கு எப்படி வேலை செய்கிறது, இந்த எண்கள் மூலமாக நம்மளுக்கெல்லாம் எந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்றத உங்களுடைய அனுபவ ரீதியாகவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைத்திருக்கக்கூடிய எண்கள் நமக்கு எப்படி வேலை செய்யும். இப்போ நம்ம வந்து அந்த நம்பர்களை எல்லாம் நம்ம வந்து கவனிக்க மாட்டோம். ஏதோ ஒன்று வாங்கி ஏதோ ஒன்று வந்து அப்படியே ஓட்டிகிட்டு இருப்போம். அப்படி இருக்கும்போது அந்த எண்கள் நம்ம கைக்கு வந்த பிறகு நமக்கு எப்படியெல்லாம் பலன்கள் இருக்கிறது, அதன் பிறகு நம்மளுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம் முதல்ல, சரிங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். உங்களுடைய உங்களுடைய ஃபோன் நம்பராக இருக்கட்டும், அடுத்து வண்டி எண்ணாக இருக்கட்டும், நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்கள் எதுவாக இருந்தாலுமே அதை எப்படி இருக்கிறது, நம்ம எப்படி பயன்படுத்தலாம். ஒரு ஏடிஎம் பின் நம்பர் நம்ம பயன்படுத்தும் போது கூட அதை பார்த்து பயன்படுத்த வேண்டும். அப்போதான் நம்மளுக்கு ஒரு ஃபோன், அதாவது ஒரு ஏடிஎம் பின்னில் நம்ம பணம் போட்டு எடுக்கும்போது கூட அந்த பணம் எப்படி செலவாகும் அப்படின்றதையும் நம்ம வந்து சொல்லலாம். அப்போ நம்ம பணம் எடுக்கக்கூடிய விஷயங்களையும் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணலாம். நம்மளுடைய இந்த விரயம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வந்து இதாகும். இதில் நம்ம காலையில் நம்ம எந்திரிக்கும் போது, இன்னைக்கு காலையில் எந்திரிக்கிறோம் அப்படின்னாக்கும் எந்திரிக்கக்கூடிய நேரத்தையும் நம்ம வந்து அலாரம் வச்சு எந்திரிக்கிறது இன்னமும் சிறப்பாக இருக்கும். அப்போ அந் அலாரம் வச்சு எந்திரிச்சா என்ன சார் அப்படின்னு கேட்டால் கேட்பீங்க எல்லாருமே. அலாரம் வைத்து எந்திரிக்கக்கூடிய நேரத்தையும் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ நம்ம இன்னைக்கு காலையில் எந்திரிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், அங்கே சரியில்லாத நேரத்தில் நம்ம எந்திரிச்சு, இப்போ வந்து யாராவது ஆகாதவங்க மூஞ்சியில் முழிச்சா நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சில வந்து உன் மூஞ்சியில் முழிச்சதுனால தான் இன்னைக்கு எனக்கு இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியே ரொம்ப பேர் திட்டுவாங்க. அது மாதிரி யாரையும் அதை குறை சொல்லாமல் நம்ம எந்திரிக்கக்கூடிய நேரத்தை நாமே அதை நிர்ணயம் செய்து அந்த நேரத்தை நம்ம ஃபாலோ பண்ணி அந்த டயத்தில் நம்ம எந்திரிச்சு நம்மளுடைய வேலையை ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கும் நம்மளுடைய அன்றைய பொழுது உங்களுக்கு வந்து நன்றாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து எல்லாத்துலேயுமே இந்த நேரத்தை சரியாக அளவுகள் ரீதியாக, அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்பர்ஸ். அப்போ நம்பர்ஸ்களை நம்ம எங்கே எங்கேயெல்லாம் பயன்படுத்த முடியும், எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு வந்து ஆய்வு செய்து தான் உங்களுக்கு வந்து நம்ம பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? இப்போ வந்து காலர் வந்துட்டாங்க, யாருன்னு பார்ப்போம். ஹலோ ஹலோ
ஹலோ
ஹலோ, வணக்கம் மேடம், சொல்லுங்க மேடம்.
ஆ சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
சார் ஈரோடுலேருந்து பேசுகிறேங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்கள் மளிகை கடை ஒன்று வச்சுருக்கோம்.
சரி, ஓகே
அது இப்போ வியாபாரம் கொஞ்சம் டல்லாக போயிட்டுருக்குங்க சார்.
Okay okay.
அது கண்டினியூ பண்ணலாமாங்க சார்?
இப்போ இப்போ இந்த நம்பர் எத்தனை எத்தனை நம்பர் எந்த நம்பர் வச்சு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
எப்படி? இந்த நம்பர் தாங்க சார் இருக்குது.
அதிகமாக இந்த நம்பர் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களா?
ஆ, கடைக்கு இந்த நம்பர் தான் சார் அதிகமாக யூஸ் பண்ணுவோம்.
சரி, ஓகே ஓகே. நம்பர் சொல்லுங்க.
Sir eight five two six nine
Eight five two six nine zero seven
zero seven one three five.
one three five. Okay, எத்தனை வருஷமா யூஸ் பண்றீங்க?
Sir, இது ஒரு நாலு வருஷமாக யூஸ் பண்ணுறோங்க சார்.
நாலு வருஷமா இந்த நம்பர் தான் யூஸ் பண்றீங்களா?
ஆமாம்மா.
இந்த நம்பர் வந்த பிறகு ஒன்றும் சிறப்பு இருக்காது. தொழிலில் வந்து கொஞ்சம் டவுன் தான். ஒரு பத்து வருஷத்துக்கு முன் திரும்பி பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கோம். நீங்க ஆரம்பத்தில் கடை வைக்கும் போது எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். சொல்ற அளவுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது இருக்காது.
ஓகேங்க சார்.
சரிங்களா? அதனால எண்கள் மிகவும் மோசமாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்து மாற்றி பயன்படுத்துங்க. சரிங்களா?
ஓகேங்க சார்.
வேற ஏதாவது நம்பர் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களா? ஹலோ,
அது இன்னொரு நம்பர் யூஸ் பண்ணுறேங்க சார்.
சொல்லுங்க சொல்லுங்க, நம்பர் சொல்லுங்க.
அது அறுநூற்றி முப்பத்தி எட்டு
அறுநூத்தி முப்பத்தி எட்டு பன்னெண்டு
பன்னெண்டு அறுநூற்றி முப்பத்தி எட்டு.
திருப்பி அறுநூத்தி முப்பத்தி எட்டு தாங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே,
முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஒன்று. இது எத்தனை வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சார், இதுவும் ரெண்டு மூணு வருஷமா யூஸ் பண்ணிட்டு தான் சார் இருக்கோம். ஆனால் கடைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை.
ஓகே, கடைக்கு அதிகமாக யூஸ் பண்றது இல்லை. Okay okay. இதுவும் ஒன்றும் அவ்வளோக்கா சிறப்பில்லை. ஏன்னாக்கும் உங்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் இது மாதிரியான விஷயங்கள் அதிகமாக நடக்கும் இந்த நம்பரை நம்ம பயன்படுத்தும் போது. சொத்து பிரச்சனை, அடுத்து குழந்தைகளுக்காக பிரச்சனை, உங்களுக்கு நீங்களே வந்து மன எண்ண ஓட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ
சரிங்களா? அதனால இந்த எண்கள்லாம் ஒன்றும் சிறப்பில்லாத இருக்கு.
சரிங்க சார்.
நீங்க வந்து கொஞ்சம் எண்களை எல்லாம் உங்களுடைய ஜாதகத்தை வச்சு மாற்றி பயன்படுத்துங்க. சரிங்களா?
சரி, ஓகேங்க சார்.
ஓகே சார், ஓகே, நல்லது, thank you.
நல்லா thank you sir.
இப்படி எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய எண்கள் எப்படி இருக்கிறது. இப்ப இந்த நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவருடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் அவ்வளோக்கா சிறப்பில்லை. வரக்கூடிய வாடிக்கையாளரிடம் அதிகமாக கோபப்படக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடும். அதாவது இந்த எண்கள் அந்த மாதிரி விஷயங்களுக்குள்ள கொண்டு போயிடும். சரிங்களா? அடுத்த காலர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ,
ஆமாம் சார், திருநெல்வேலி
ஆ வணக்கம் வணக்கம்.
திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன் சார்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
நம்பர் சொல்லவா சார்?
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு
தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தி ஆறு முப்பத்தி ஏழு.
அறுபத்தி மூணு எழுபத்தி ஆறு முப்பத்தி ஏழு.
எத்தனை வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
சார், இது கரெக்டாக ஒரு நாலு ஐந்து வருடம் சார்.
அஞ்சு வருஷமா யூஸ் பண்ணிட்டீங்களா?
ஆமாம் சார்.
அதாவது தொழில வந்து ஒரு மன எண்ணங்கள் என்ன நிலையா இருக்காது. இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கும்.
ம்
சரிங்களா? அடுத்து அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா சொத்துல வாக்குவாதங்கள் எதுவும் நடந்துட்டு இருக்குங்களா?
ஆமாம் சார்.
சரி, ஓகே ஓகே. வாழ்க்கை, அதாவது வாழ்க்கையில ஜெயிக்கலாம்ன்ற வேகம் வெறி எல்லாமே இருக்கும். ஆனாலும் முட்டினாலும் மோதினாலும் ஒண்ணுமே நடக்காது.
ஆமாம், முன்னேற்றம் ஒன்று.
சரிங்களா? முன்னேற்றங்கள் அப்படின்றது தடைபட்டு கொண்டே இருக்கும்.
ம்.
அதனால இதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி நீங்க வந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? வேற நம்பர் எதுவும் வச்சிருக்கிறீங்களா?
சரி சார். இல்லை சார், இந்த நம்பர் தான் சார்.
இந்த நம்பர் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், இப்போதைக்கு தான் பயன்படுத்துறேன் சார். அதான் முன்னேற்றம் ஒன்றும் இல்லை. அதான் எப்படி இந்த.
ஓகே ஓகே. உங்கள் ஜாதகத்தை போட்டு விட்டீங்கன்னா அதை என்னன்னு பார்த்துட்டு நம்பர் எடுத்து கொடுப்போம். அந்த நம்பரை நீங்க பயன்படுத்திக்கலாம்.
ஆ சரி.
சரிங்களா? ஓகே சார், ஓகே, நன்றி. அப்ப இந்த எண்கள் எப்படி நம்மளுக்கு வேலை செய்கிறது? அப்ப போன நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் மளிகை கடை வச்சிருக்கேன் அப்படின்னாரு. அவர் வந்து அந்த நம்பர்ல வந்து தொழில் ஸ்தானம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ரொம்பவே இதாக தான் இருக்கிறது. அப்ப தொழில் ஸ்தானம் வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட நம்ம வந்து மூஞ்சில சிடுசிடுன்னு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் மூலமாக அந்த நபருக்கு அங்க வந்து வியாபாரம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் தடைபட்டு கொண்டே இருக்கும். இது நம்ம ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் கிடையாது. நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த நம்பர்கள் அங்க வந்து வேலை செய்ய வைக்கும். சரிங்களா? அதனால இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நமக்கு உண்டான எண்களை நம்ம எடுத்து பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும். இந்த எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து வீட்டுல இருக்கக்கூடிய இரண்டு பேருமே உங்களுக்கு வந்து கணவன் மனைவி இருவருமே வந்து நம்பர்களை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதாவது கணவர் பயன்படுத்தக்கூடிய எண்கள்ல உங்களுக்கு குடும்பஸ்தானம் அப்படின்ற விஷயம் அங்க வந்து மனைவிக்கு பேசும். அதுவே மனைவி பேசக்கூடிய அந்த போன் நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணவருக்கு பேசும். அப்ப இவர் ஒரு ஆள் மட்டும் இங்க வந்து நம்பர்களை மாத்திட்டோம் அவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து பாதி பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பர்களையும் வீட்டுல இருக்கிறவங்களையும் நம்ம வந்து மாத்தி அவங்களுக்கும் நல்ல நம்பர்களாக நம்ம மாத்தி கொடுக்கும் போதுதான் நம்ம கரெக்டா எக்ஸாக்டா நம்ம போகக்கூடிய காரியம் அங்க வந்து நிறைவேறும். அப்ப அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நம்ம வந்து போகலாம். இப்படி நம்ம ஒரு நம்பரை மட்டும் மாத்திட்டு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் கேட்குறாங்க. ஒரு நம்பரை மாத்தினாக்கும் உங்கள் பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதி தான். அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனைவிக்கும் நீங்க வந்து நம்பர்களை மாத்தி பயன்படுத்த வேண்டும். அப்படி மாத்தி பயன்படுத்தும் போது அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய குடும்பஸ்தானம் அப்படின்ற நம்பர் உங்களுக்கு பேசும். அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த குடும்பஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த நம்பர் அங்க அவங்களுக்கு சிறப்பு இல்லாம வச்சிருந்தாங்க அப்படின்னாக்கும் இவருக்கு எந்த ஒரு விஷயம், அதாவது கணவர் எங்க போனாலுமே ஒரு தடையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம மாத்திட்டோம், ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி எல்லாம் ரொம்ப பேர் யோசனை பண்ணுவாங்க. அது மாதிரியான விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வீட்டுல இருவருக்குமே மாத்தி பயன்படுத்துவது சிறப்பு. சரிங்களா? அது போக ஒரு குடும்பத்துல வந்து நாலு பேர் இருக்கிறோம், அதாவது இரண்டு குழந்தைகள் இரண்டு கணவர் மனைவி அப்படின்னு நாலு பேர் இருக்கிறீங்கன்னாக்கும் கணவர் மனைவி இருவருக்கும் மாற்றி பயன்படுத்துவது நல்லது. அதுவே குழந்தைகளும் ஒரு ஏஜ், அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே வரும்போது அவர்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடரும் போது ஒரு வேலைக்கு நம்ம போய் ஜாயின் பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்துல நம்ம கரெக்டான ஒரு பாதையை வழிவகுத்து கொடுக்க வேண்டும். இப்போ வழிவகுத்து கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுக்கு சரியான ஒரு பாதையை நம்ம வந்து நம்பர்கள் முதற்கொண்டு அவங்களுக்கு அப்பதான் நம்ம நம்பர்களை எடுத்து கொடுப்போம். அப்ப அந்த நம்பரையும் நம்ம சரியா அவங்களுக்கு எடுத்து கொடுத்தா அவர்களுடைய வாழ்க்கை பயணம் கரெக்டான ஒரு பாதையை நோக்கி போகும். சரிங்களா? இப்படித்தான் நம்ம நம்பர்களை சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? இன்னைக்கு நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் காலர்ஸ் யார் வரான்னு பார்ப்போம். ஹலோ, ஆ வணக்கம் வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
ஐயா வணக்கம் ஐயா. சார் எனக்கு தான் சார் ஜாப் விஷயமா உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும்.
ஓகே ஓகே, உங்களுடைய ஃபோன் நம்பர் என்ன வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க.
சார் இப்போ நான் பேசிட்டு இருக்கேன்.
பேசிட்டு இருக்க நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. எண்பத்தி ஆறு எண்பத் ஓகே ஓகே
எண்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு.
எண்பத்தி நாலு எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு. எத்தனை வருஷமா வச்சிருக்கிறீங்க?
சார் இது வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு வருஷமா வச்சுருக்கேன்.
ஏழு வருஷமா வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க
இந்த நம்பர் வைத்திருக்கும் போது வேலைக்கு போன இடம் பேர் சொன்னா தெரியற மாதிரி இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே, அது நமக்கு பிரயோஜனம் இல்லைங்க சார்.
சரிங்க சார்.
அதாவது இந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு வறுமையும் கடனும் மட்டுமே மிச்சம். அடுத்தவங்களுக்கு தான் பிரயோஜனமா இருக்குமே ஒழிய நம்மளுக்கு பிரயோஜனமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லை.
ஆமாங்க சார்.
சரிங்களா? அதனால எண்கள் மிக மோசமாக இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம கொஞ்சம் மாற்றி பயன்படுத்தணும். வேற நம்பர் எதுவும் வச்சிருக்கிறீங்களா?
ஆ வச்சிருக்கேங்க சார். வேற நம்பரு எட்நூற்றி எழுபத்தி ஏழு
நம்பர் சொல்லுங்க. எட்நூத்தி எழுபத்தி ஏழு
எட்நூற்றி ஐம்பத்தி மூணு
எட்நூத்தி ஐம்பத்தி மூணு
எண்பது எழுபத்தி ரெண்டு.
எண்பது எழுபத்தி ரெண்டு. ஓகே, இந்த நம்பர் எத்தனை வருஷமா வச்சிருக்கிறீங்க?
சார் இந்த நம்பர் வந்து அதான் சார் இதோ ஒரு அஞ்சாறு வருஷம் ஆச்சு.
அஞ்சாறு வருஷமா வச்சிருக்கீங்களா? இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பாத்தீங்கன்னா உறவுகளிடையே பிரச்சனையை கொடுத்துருக்கும். உறவுகளிடையே பிரச்சனையை கொடுத்து கொஞ்சம் விலகி நிற்பாங்க அவங்க. பண பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். எவ்வளவு பணம் வந்தாலும் நம்மளுக்கு பத்தாது அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும்.
ஆமாங்க சார். அப்படியா?
சரிங்களா? அதனால இந்த எண்கள் எல்லாம் வந்து சிறப்பான எண்கள் இல்லை. உங்களுடைய ஜாதகத்தை வச்சு எடுத்தீங்கன்னா தான் அது கரெக்டான நம்பர்களை எடுக்க முடியும். சரிங்களா?
சரிங்க சார்.
அதனால அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஆல்டரேட் பண்ணி யூஸ் பண்ணுங்க.
சரிங்க sir.
Okay sir, okay, thank you. அப்ப இவர் வைத்திருக்கக்கூடிய நம்பர்ல தொழில் ஸ்தானம் அப்படின்ற விஷயம் அருமையாக இருக்கிறது. தொழில் ஸ்தானம் அப்படின்னா பேர் சொல்லும் இடத்தில் இவர் வேலை செய்யக்கூடிய யோகத்தை கொண்டு வரும். ஆனா நமக்கு பிரயோஜனம் இல்லையே, வறுமையும் கடனுமே மிச்சம். அப்ப பேர் சொல்லும் இடத்தில் நம்ம வந்து வேலை செய்தாலும் நம்மளுக்கு பிரயோஜனமா இருக்கணுமே.
அப்ப அந்த ஒரு விஷயம் இங்க இல்லை இவருக்கு. அதனால எண்களை நம்ம வந்து நல்ல எண்கள் உள்ளே இருந்தாலும் அங்க டோட்டல் அப்படின்ற நம்பர் நமக்கு வேலை செய்யும். அந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு குடும்ப சுச்சுவேஷன் சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம். சரிங்களா? ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இன்னைக்கு சில நம்பர்களை எல்லாம் நம்ம எடுத்திருக்கிறோம். அதாவது வரக்கூடிய வாடிக்கையாளர் மூலமாக நம்ம நம்பர்களை எடுத்து அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறதா. அப்ப இந்த சொல்யூஷன் கொடுத்த எண்களுக்கு முன்னாடி அவங்க வைத்திருக்கக்கூடிய நம்பர்கள் எப்படி இருக்கிறது, எப்படி இருந்தது, எப்படி மாத்தி இருக்கிறாங்க அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகே, இன்னைக்கு தொண்ணூத்தி நாலு பதினேழு பதினெட்டு எழுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது தொண்ணூத்தி நாலு பதினேழு பதினெட்டு எழுபத்தி மூணு எழுபத்தி ஒன்பது டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் செய்தாலும் சிறப்பில்லை. எந்த தொழில் செய்தாலுமே அங்கே வந்து சிறப்பாக இருக்காது, அங்கே டவுன் தான். என்ன எதை செஞ்சாலுமே நம்மளால முடிய மாட்டேங்குதே அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். எங்கிட்ட போனாலுமே முட்டின மாதிரி மோதிர மாதிரியே இருக்கே, நம்ம ஏதாவது ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் டவுன் ஆகிட்டே இருக்குதே, என்னதான் காரணம் என்னன்னு புரியலை அப்படின்ற மாதிரி தான் இருந்தார். குடும்பத்துல தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத பிரச்சனைகள் சந்தித்துக் கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த நம்பர் உருவாக்கும். அப்ப யாருனால அங்க வந்து பிரச்சனைகள் உருவாகுது அப்படின்றத கணக்கு எடுக்க வேண்டாம். தேவையில்லாத பிரச்சனைகள் உள்ள ஓடிக்கிட்டு தான் இருக்கும் குடும்பத்துல. அப்ப அந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சு ஒரு ஃபோன் பண்ணி பேசும்போதே வீட்டுல பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு சின்ன ஒரு வார்த்தையா இருக்கும். அதன் மூலமாக அங்க வந்து சண்டை அப்படின்ற ஒரு விஷயம் உள்ள வந்துடும். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போகவே முடியாது. சரிங்களா? அதனாலதான் இந்த எண்களை நம்ம வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்றோம். எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஒன்று முதல் நூறு வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுக்கு தனித்தனி பலன்கள் இருக்கிறது. அப்ப இந்த தனித்தனி பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் எடுத்து எதுல எப்படி நம்ம வந்து வைத்து பயன்படுத்த வேண்டும் என்பதுலதான் இங்க வந்து பலன்கள் இருக்கு. இப்போ ஒரு நம்பரை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாக்கும் இந்த நம்பர் நல்லா இருக்கு, ஓகே சூப்பர் நம்பர் அப்படின்னு நம்மளா எடுத்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எந்த இடத்துல எப்படி போட்டு பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அங்க வந்து இருக்கக்கூடிய சூட்சமங்கள் அப்படின்னே சொல்லலாம். அப்ப எப்படி நம்ம வந்து நம்பர்களை கூட்டணும்? ஒரு நம்பர்களை எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை மட்டுமே நம்ம வந்து கூட்டணும். இப்ப பத்து நம்பர்கள் இருக்கு போன்ல, ஃபோன் நம்பர்ல. இந்த பத்து நம்பர்களையுமே ஒரு முறை மட்டும்தான் நீங்க கூட்டணும். இப்போ கூட்டி வரக்கூடிய அந்த ஐம்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் வந்துருச்சு அப்படின்னாக்கும் ஐம்பத்தி ஆறுக்கு உண்டான பலன்கள் தான் அங்க பேசும்.
நம்ம ஐம்பத்தி ஆறை நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதையும் கூட்டிடுறாங்க. அஞ்சு ஆறும் பதினொன்று, பதினொன்று பிளஸ் ஒன்று ஒன்று ரெண்டு, அப்போ வந்து சந்திரனுடைய காரகமா சார் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி நீங்க எடுக்கக்கூடாது, சரிங்களா? இதுக்கு வந்து கிளாஸுக்கு நீங்க வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து புரிய வரும். நம்மளுடைய ராஜநிலை ராஜசேகர் ஐயா வகுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நடத்திக்கிட்டு இருக்காரு. நீங்க அதுல ஜாயின் பண்ணி உங்களுக்கு உண்டான எப்படி நம்ம வந்து இதுல வந்து தெரிஞ்சுக்கலாம், பழகி கொள்ளலாம். அதாவது ஒரு அஸ்ட்ராலஜரா இருந்தீங்க அப்படின்னா தாராளமா நீங்க வந்து உள்ள வந்து நீங்க வந்து பழகிக்கலாம். ஏன்னா இது வந்து கிரகங்கள், எண்கள் மூலமான கிரகங்கள் எப்படின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம், சரிங்களா? நீங்க தனிப்பட்டு நீங்க வந்து ஒரு அஸ்ட்ராலஜரா இல்லைங்க சார், நான் வீட்டில் தான் இருக்கேன் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாராளமா உங்க நம்பர்களை சரிப்படுத்தி நீங்க பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படின்ற விஷயம் உங்களுக்குள்ள கிடைக்கும். அதாவது படித்த அனைவருமே ஜோதிடராக ஆக முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக முடியாது. படித்த அனைவருமே டாக்டர் ஆகுறாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் கிடையாது. அதற்கு விதி கொடுப்பனை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கணும். அப்ப அந்த விதி கொடுப்பனை நம்மளுடைய ஜாதகத்துல இருந்தா மட்டும்தான் நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளேயே நம்ம வந்து வர முடியும், சரிங்களா? அதனால எல்லோருமே நான் வந்து இதை தெரிஞ்சுக்கணும், பழகிக்கணும், நானும் ஒரு அஸ்ட்ராலஜர் ஆயிரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விடுத்து அவரவருடைய ஜாதகத்துல உங்களுக்கு விதி கொடுப்பனை இருந்தால் மட்டுமே தாராளமா நீங்க உள்ள வரலாம். உள்ள வரும்போதுதான் அது உங்களுக்கு வேலை செய்யும், சரிங்களா? ஓகே, அடுத்ததாக நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி ஏழு, எழுபத்தி எட்டு, நாற்பத்தி நாலு, தொண்ணூத்தி ஒன்று, ஜீரோ ஒன்று இந்த நம்பருக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உடல் ரீதியான பிரச்சனையை அந்த நபர் சந்திப்பார். இந்த நம்பர் வந்த பிறகு இருந்தும் பயன் இல்லை, குடும்பம் இருந்தும் பிரயோஜனம் இல்லை, தொழில் இருந்தும் செய்ய வழி இல்லை, இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளுக்கு வந்து சிறப்பில்லை. குடும்பத்தை நினைச்சு கவலைப்படுறது, இவரை நினைச்சு ஃபீல் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இங்க போயிட்டு இருக்கு. இதை நினைச்சே இவருக்கு உடல் ரீதியான பிரச்சனையை அங்க கொண்டு வந்துடும். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம வச்சு நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கும் தெரியாம, தெரிஞ்சா யாரும் யூஸ் பண்ண போறதில்ல, தெரியாம வச்சு பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போக முடியாது. முதல்ல பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு விஷயம் அருமையாக நம்மளுக்கு வந்து வேலை செய்து கொண்டிருக்கும். உங்களுக்கு இன்னைக்கு என்ன வேணும் அப்படின்னு உங்களுடைய பிரபஞ்சத்துக்கிட்ட, நம்மளுடைய பிரபஞ்சத்துக்கிட்ட எல்லாருமே கேட்கலாம், சரிங்களா? பிரபஞ்சம் என்பது எல்லோருக்குமே பொதுவான ஒரு பிரபஞ்சம் தான். அப்ப உங்களுக்கு இன்னைக்கு தேவை என்ன அப்படின்றத நீங்க உங்களுடைய பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து காட்டுவார். அது நல்ல விஷயமாக இருந்தால் உங்களுக்கு தாராளமாக உங்களுக்குள்ள நீங்க நீங்கள் சொன்ன அந்த விஷயங்களை உங்களுக்குள்ள கரெக்டாக கொண்டு வந்து எக்ஸாக்டாக உங்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு எண்களையும் நம்ம வந்து பார்த்து பார்த்து தான் நம்ம வந்து அதை சரியாக எடுத்து பயன்படுத்த வேண்டும். சரிங்களா? ஓகே, அடுத்த நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி மூணு முப்பது டபுள் ஜீரோ. இந்த டபுள் ஜீரோ அப்படின்னு பார்த்தீங்கனாலே வரக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம் ஒவ்வொரு வீடியோவையும். ஓகே, கொஞ்சம் காலர் யாருன்னு பார்ப்போம். ஹலோ ஹலோ,
வணக்கம், என் நம்பர் சொல்கிறேங்க.
ஆ வணக்கம், சொல்லுங்க.
தொண்ணூற்றி ஒம்பது
தொண்ணூற்றி ஒன்பது
நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு
நாற்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு
தொண்ணூறு
தொண்ணூறு
முப்பத்தி ஒம்பது.
முப்பத்தி ஒன்பது. ஓகே, இந்த நம்பர் எத்தனை வருஷமா வச்சிருக்கிறீங்க?
மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கு.
பதினஞ்சு வருஷமா வச்சிருக்கீங்களா?
ஆமாம்.
கூட்டு தொழில் எதுவும் செய்யறீங்களா?
இல்லை, கூடுதல் கிடையாது.
கூட்டு தொழில் இல்லை.
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மன எண்ண ஓட்டங்கள் ஒரு நிலையா இருக்காது.
ம் சரிங்க.
சரிங்களா? மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்
தேவையில்லாத பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ள வந்து போகும். சரிங்களா?
ஆ
குழந்தைகளுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். அவங்களுக்காக எடுத்து வைக்க முடியாது.
ஆ சரிங்க.
சரிங்களா? வேற நம்பர்ஸ் எதுவும் இருக்குதுங்களா?
வேற நம்பர் இல்லைங்க, இன்னொரு இது மட்டும் தான் வச்சுருக்கேன்.
இது மட்டும் தான் வச்சிருக்கீங்களா?
எண்பத்தி ஒன்று.
இருக்குங்களா இன்னொரு நம்பரு?
ஆமாம் ஐயா.
எண்பத்தி ஒன்று நாற்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு
நாற்பத்தெட்டு நாற்பத்தஞ்சு ஐநூற்றி எழுபத்தி மூணு.
ஐநூற்றி எழுபத்தி மூணுங்களா?
ஆமாம் ஐயா.
ஐநூற்றி எழுபத்தி மூணு. இன்னொரு நம்பர் வேணுமே.
ஆமாம், இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி ஒன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தேழு நாற்பத்தஞ்சு
எண்பத்தி ஒண்ணுங்களா தொண்ணூத்தி ஒண்ணுங்களா?
எண்பத்தொன்று
எண்பத்தி ஒன்று. ஓகே ஓகே.
நாப் நாற்பத்தெட்டு நாற்பத்தேழு
நாற்பத்தி ஏழு.
ஆ
ஓகே.
நாற்பத்தாறு
நாற்பத்தி ஆறு.
ஐநூற்றி எழுபத்தி மூணு.
அதிகமாக சொல்லிட்டு இருக்கீங்களா நம்பரு?
அதே ஒன்று கரெக்டாக சொன்னேன். எண்பத்தொன்று நாற்பத்தெட்டு நாற்பத்தேழு நாற்பத்தஞ்சு எழுபத்தி மூணு.
ஓகே. நாற்பத்தி அஞ்சு எழுபத்தி மூணு.
ஆமாம்.
Okay okay. இந்த நம்பர் எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
இது ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்குங்க.
Three years. இந்த நம்பர் தான் அதிகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறீங்களா?
இந்த நம்பர் அதிகமாக பயன்படுத்தல. இது நான் பேங்க் வச்சுருக்கேன். இது வந்து வீட்டில் லோக்கலுக்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன்.
ஓகே ஓகே. இந்த நம்பரை வந்து அவாய்ட் பண்ணிருங்க, ஒன்றும் சிறப்பு இல்லை.
ஆ சரி.
ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும்.
ஆ
ஒரு இடத்துல உட்கார விடாது, ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும்.
ஆ
குடும்பத்திலையும் பெரிய பெரிய திட்டங்கள் போட்டு ஏமாற்றத்தை சந்திக்கணும்.
ஆ சரி
சரிங்களா? ஒன்றும் நம்பர்கள் ஒன்றும் சிறப்பு இல்லை. ரெண்டு நம்பருமே கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கு, மாற்றி பயன்படுத்துங்க.
சரிங்க சார்.
ஓகே ஓகே, நல்லது நல்லது. ஹலோ Hello Hello ஆ வணக்கம் மேடம், சொல்லுங்க மேடம்.
hello. ஆ வணக்கம் சார். ஆ எண்பத்தி ஏழு.
எண்பத்தி ஏழுங்களா? ஒரு நிமிஷம்.
ஆ ஆ ஐம்பத்தி நாலு.
எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு எழுபத்தி ஒன்று
எழுபத்தி ஒன்று. ஐம்பத்தி ஆறு முப்பத்தி நாலு.
ஐம்பத்தாறு முப்பத்தி நாலு. எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
ஆ பத்து வருஷமா என் பையனோட நம்பர் சார். ஜாப் ஒன்றும் கிடைக்கல.
பையனுடைய நம்பருங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே ஓகே. இந்த நம்பர் அதிகமாக இவர் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காரா?
ஆமாம் சார், அவனுக்கு இந்த ஒரு நம்பர் தான் சார்.
Okay okay. இந்த நம்பர் வந்த பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு மனபயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ
சரிங்களா? அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வேலைக்கு போறாரா, தொழில் செய்யறாரா,
ஒன்றும் போகல சார், வேலை கிடைக்கல, வீட்டில் தான் சார் இருக்கான்.
வீட்டில தான் இருக்கிறாரா? ஒரு மனபயம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ
அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சா ஆகலைங்களா?
இன்னும் இல்லை சார், இருபது வயசு தான் சார்.
இன்னும் இல்லைங்களா?
ஆ
அனைத்திலும் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா?
ஆ
அதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணிக்கங்க. இந்த நம்பர்லாம் வந்து ஒன்றும் சிறப்பான நம்பர்கள் இல்லை. அவருடைய ஜாதகத்தை வச்சுதான் அங்கே வந்து ஆல்ட்ரேட் பண்ணணும்.
சரி சார்.
ஏதோ ஒரு நல்ல நம்பர் அப்படின்னு பார்த்து எடுக்க வேண்டாம்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு இவர் போகணும். அடுத்து கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், இப்படி அடுத்த கட்டத்துக்கு போகணும்ல.
அப்போ மாற்றிக்கலாமா சார்?
அதனால ஒரு
நம்பர் மாற்றிக்கலாமா சார்?
நம்பர் மாத்தி தான் நீங்க பயன்படுத்தணும். அப்பதான் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
சரிங்க சரிங்க சார்.
சரிங்களா? ஓகே மேடம், ஓகே, நன்றி.
ஆ சரிங்க சார். ஆ.
சரிங்களா? இப்ப நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவ்வளவு மோசமான நம்பர்களை வைத்திருந்தா நம்ம வந்து எந்த ஒரு விஷயத்திற்கும் போக முடியாது. ஹலோ ஹலோ, வணக்கம் சார்.
ஹலோ சார்,
வணக்கம், சொல்லுங்க சார்.
பெங்களூர்லேருந்து பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
சொல்லுங்க சார். அதான்
எண்களை மாத்தின பிறகு எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்குங்களா?
ரொம்பவே ஆமாம் சார், ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
எல்லாமே அந்த எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு சார். அந்த பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா
உங்களுடைய ஃபீட்பேக் இருந்தால் அப்படியே சொல்லுங்க லைவ்லயே, மக்கள்லாம் தெரிஞ்சுக்குவாங்க.
சார், ரொம்ப நல்லா இருக்கு sir. Hundred percent best sir.
Okay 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 okay.
ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு சார் நம்பர் சேஞ்ச் பண்ண பிறகு.
அப்படிங்களா? சரி, ஓகே சார், ஓகே ஓகே.
ஆமாம் சார்.
என்னென்ன நீங்க வந்து பண்ணுனீங்க அப்படின்ற விஷயத்தை மக்களுக்கு தெரியுற மாதிரி சொல்லுங்க.
மொபைல் நம்பரு சேஞ்ச் பண்ணேன் சார். அப்புறம் கார் நம்பரை சேஞ்ச் பண்ணியிருக்கிறேன், வீடு alter பண்ணியிருக்கேன்.
Okay
எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு சார்.
okay okay
ப பசங்க எஜுகேஷனு, அப்புறம் ரொம்ப அந்த எப்படி சொல்றது, லோன் எல்லாம் ரொம்ப இருந்தது, அதெல்லாம் கூட கம்மியாக இருக்கு sir.
ஓகே okay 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 okay. அதுக்கு தான்
இந்த நம்பரால ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கு சார்.
ஓகே ஓகே. முதல்ல நம்ம ராஜ ராஜசேகர் ஐயாவுக்கு தான் நம்ம வந்து ஒரு நன்றியை தெரிவிக்கணும்.
ஆமாம் சார், ஆமாம், ரொம்பவே நல்லா இருக்கு சார் எல்லாமே.
சரிங்களா?
முன்னாடிலாம் நான் ரொம்ப ஒர்க் பண்ணிக்கினே இருக்குவேன், இப்போல்லாம் அவ்வளோலாம் பண்ணுறது இல்லை சார்.
ஓகே,
நம்பர் சேஞ்ச் பண்ணதுலேருந்து
super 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 super.
Okay sir, okay thank you thank you sir.
Okay sir, okay okay, நன்றி நன்றி நன்றி, thank you thank you. அப்போ இந்த நம்பர்கள் மூலமாக நீங்கள் வந்து லைவ்லேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்போ லைவ்ல தான் அவர் வந்து பெங்களூர்ல இருந்தவர், வாடிக்கையாளர் தான். அவரே வந்து இப்போ வந்து கூப்பிட்டு அவருடைய ஃபீட்பேக் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். சரிங்களா? ஓகே, அடுத்த காலர் யாருன்னு பார்க்கலாம். ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க சார்.
சார், இது டிவியில் சொல்லியிருந்தீங்களே, அதுக்கு இது
இப்போ லைவ் சவுது போயிட்டு இருக்கு சார், சொல்லுங்க உங்களுடைய நம்பர் சொல்லுங்க.
Number, phone number sir, phone number சொல்லுங்கள் sir.
ஆ Phone number சொல்லுங்க.
Nine double four
Nine double four five two double eight four one two.
five two double eight four one two sir. Date of birth சொல்லுவாங்க.
Okay okay. இல்லை இல்லை இல்லை, எத்தனை நம் எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க இந்த நம்பர்?
இந்த நம்பர் ஒரு ரெண்டு மூணு வருஷமா சார்.
ரெண்டு மூணு வருஷமா வச்சிருக்கீங்களா? உட்கார விடாதுன்னு ஓடிக்கிட்டே இருக்க வைக்குமே, உட்கார விடாது ஓடிக்கிட்டே இருக்க வைக்கும்.
ஆமாம் சார்.
பிறந்த இடத்தை விட்டு வெளியே வந்துட்டீங்களா?
ஆமாம் சார், எப்பயோ வந்துட்டேன் சார். நாகப்பட்டினத்தில் போனேன், இங்கே வந்துட்டேன் சார்.
Okay okay. வரக்கூடிய வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் விரயத்தை அதிகமாக கொடுக்கும்.
ம்
விரய செலவுகள் அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
சரி சார்.
சரிங்களா? அதனால் இதெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேட் பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை வச்சு தான் ஆல்ட்ரேட் பண்ணணும். ஆல்ட்ரேட் பண்ணி பயன்படுத்திங்க.
ம்
சரிங்களா?
ஆல்டரேட் பண்ணி சார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்பர்கள் சரியா இருந்தால் தான் உங்களுக்கு எல்லாமே கான்டாக்ட் எல்லாமே கரெக்டாக வந்து சேரும். இப்போ இந்த நம்பருக்கு கூப்பிட்டா யாருக்கு போகும்?
சார் எனக்கு ஆமாம் சார், கரெக்டாக.
உங்களுக்கு தானே வரும். அப்ப இந்த ஒரு நம்பரை மாற்றி போட்டால் அது வேற யாருக்காவது போயிடும்.
ம்
அப்ப நல்ல விஷயமாக இருந்தால் அது உங்களுக்கு தான் வரும், கெட்ட விஷயமாக இருந்தாலும் அது உங்களுக்கு தான் வரும்.
ம்
அப்ப நம்பர்களை நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய விஷயம். சரிங்களா?
ம்
ஓகே ஓகேங்க சார்.
ஏன் சார், இது வண்டி நம்பர்லாம் எப்படி சார்?
வண்டி நம்பர் சொல்லுங்க, சொன்னீங்கன்னா தான் தெரியும்.
T N T N zero four six seven two three.
நாலு நம்பர் மட்டும் சொல்லுங்க sir. Six seven two த்ரீங்களா?
ஆமாம் சார்.
ஓகே. இது எத்தனை வருஷமா வச்சிருக்கிறீங்க?
இது இந்த இந்த வண்டி கிட்டத்தட்ட பதினெட்டு பத்தொன்பது வருஷமா
பதினெட்டு பத்து வருஷமா வச்சிருக்கீங்களா? இந்த நம்பரை வச்சு யார் பேர்ல இருக்கு?
அப்பா பேர்.
அப்பா பேர்ல இருக்குங்களா? இந்த நம்பர் வந்த பிறகு அஞ்சு பைசா புரோஜனம் இருக்காது. இந்த நம்பர்லாம் நீங்க கொடுத்துட்டு ஆல்ட்ரேட் பண்ணிக்கிறது சிறப்பு. சரிங்களா?
இல்லை, ஆமாம் சார், கரெக்டாக சொன்னீங்க. ஒன்றுமே கிடையாது சார் நம்ம.
இல்ல அது வந்து நம்மளுக்கு வந்து இதனாலதான் அப்படி நடக்குது அப்படின்னு நம்ம தெரியாது. நம்மளுக்கு உள்ள போய் பார்த்தாதான் அது வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு புரிய வரும். சரிங்களா?
டேட்டா பற்றி சொல்லுவா சார்.
இல்ல இல்ல நீங்க டேட்டா பர்த்தெல்லாம் இல்ல, அது வந்து ஜாதகம் பார்த்து உங்களுக்கு நம்பர் சேஞ்ச் பண்ணும்போது அது கொடுக்கணும்.
ம், வேற என்ன சார் கேட்கலாம் உங்கள்கிட்ட? இது ஒன்று இது ஒன்று வேற சார்.
அதாவது ஃபோன் நம்பர், வண்டி நம்பர், இது ரெண்டு மட்டும்தான் இப்போதைக்கு.
ம்
இன்னைக்கு எல்லாம் லைவ் போயிட்டு இருக்குது, ஆட்கள் அதிகமாக கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க.
ஆமாம், இது வந்து ஸ்டாஃப் நம்பர் வந்து என்னோட நான் office six seven four sir என்னோட ஸ்டாஃப் நம்பர்.
சிக்ஸ் செவன் ஃபோருங்களா?
ஆமாம், சிக்ஸ் செவன் ஃபோரு. நான் ஆஃபீஸ்லேருந்து வெளியே வந்துட்டேன் சார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெளியே வந்துட்டேன்.
Okay okay. பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சு தான் வெளியே வந்தீங்களா?
இல்லை சார், பிடிக்கல வெளியே செக்ஷன் மாற்றினாங்க,
சரி, ஓகே. சரி, அங்கே வந்து டார்ச்சர் உங்களுக்கு தாங்க முடியல, வந்துட்டீங்க.
வெளியே வந்துட்டேன் sir.
Okay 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 sir. Okay okay.
இது தானா வந்தது சார், இந்த நம்பர் ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, அதுதான், இது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நம்மளும் வெளியே வந்துட்டோம்.
ஆ
சரிங்களா? அதை பற்றியெல்லாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம். நம்ம நம்பர்களை மாற்றி நம்ம பயன்படுத்தும் போது நல்ல மாற்றங்கள் நம்மளுக்குள்ள வரும். சரிங்களா?
இது எப்படி சார், எவ்வளோ சார் ஆகுது?
இது வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் இது போட்டு விடுங்க உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை. அது என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு விஷயத்தை சொல்லுவாங்க. சரிங்களா?
சார் உங்களுக்கு எவ்வளோ ஆகும் மாதிரி சொல்லுங்களா சார்?
அது ஃபீஸ் எல்லாம் உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு அனுப்புவாங்க.
ஆ அந்த டீட்டெயில்ஸ் என்னென்ன டீட்டெயில்ஸ்னு சொல்லுவாங்க.
சரிங்களா? அது ஸ்க்ரீன் அது எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. அதற்கு உண்டான விஷயங்கள் உங்களுக்கு எல்லாமே வா இதுலேயே வரும், ப்ராப்பராக வந்துடும். சரிங்களா?
எவ்வளோ சார் ஃபீஸ் அது?
அதான் சார், இது லைவ்ல நம்ம பேச முடியாது சார். அதனால் நீங்கள் அதுக்குள்ளே வாங்க அப்படின்னு.
சரி சார், ரைட்.
ஓகே சார், ஓகே, நன்றி. ஹலோ, அப்போ நம்பர்கள். ஹலோ ஹலோ, வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
ஹலோ சார், என் பேர் பாலகுமாருங்க சார்.
புரியல.
என் பேர் பாலகுமாருங்க.
ஓகே ஓகே ஓகே. உங்களுடைய நம்பர் சொல்லுங்கள், ஃபோன் நம்பர்.
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு
அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ
டபுள் ஜீரோ தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது.
இருபத்தொம்போது. ம்.
ஓகே.